இருக்கு பிள்ளைகள் எங்க
பிள்ளைங்க எங்க இருக்கு?
நம்ம செட்டியார் மண்டபத்துல இருக்காங்க. அவ்வளவு பேருமே
மண்டபம் மேடம். அவங்க நைட்டு வெள்ளத்துல எல்லாம் படகுல அங்க கூட்டு போயிட்டாங்க.
இப்போ நீங்க நீங்க இது கொடுத்துருக்கீங்களா நீங்க?
நாங்க அது நம்ம போற வழியில தான் இருக்கணும்.
வெள்ளத்துல சரி, ஓகே. அக்கா அக்கா போற வழியில கொடுத்துருந்தோம் நாங்க.
நீங்களே
நீங்க ரெண்டு வாங்கிக்கோங்க, வாங்க. உங்க பசிக்கு லைட்டா.
சரிக்கா.
ஒரு இது நம்ம பள்ளிவாசல்ல ரெடியாகி அங்க இருந்து வருது.
சரிங்க.
சாப்பாடே எங்களுக்குள்ள சரௌண்டிங் இல்லைன்ட்டாங்க.
அப்படியா மேடம்? நேற்று நம்ம பிள்ளைங்களுக்குமே சரள பிள்ளைங்களுக்குமே பதினோரு மேடம். ஆமா, ஈவினிங் தான் சாப்பாடே கிடச்சி. காலைல ஆர்டர் பண்ண சாப்பாடு ஈவினிங் தான் கிடச்சி.
ஓரமா இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் எல்லாம் அவருடைய குழந்தைகள் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க.
ஆமா.
மடம், இது வந்து மடம், மட பேர்
மண்டபம்,
கல்யாண மண்டபம்.
கல்யாண மண்டபம்.
கல்யாண மண்டபத்துல அங்க உள்ள அந்த வீடுகள் எல்லாம் சேதம் அடைஞ்சதுனால அவங்களெல்லாம் அப்படி கூப்பிட்டு இங்க வச்சிருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
உள்ளாங்க.
ஏய், என்னடா சாப்பிட்ட?
ஏய், என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்ட? சோறு கொண்டு வந்தாங்களா? என்ன சோறு? என்ன சோறு? சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா?
வெள்ளச்சோறு.
வெள்ளச்சோறு,
பிஸ்கட் வாங்கலன்னா உங்க அம்மா யாரும் வாங்க மாட்டாங்க.
நல்லா கொண்டு வந்தீங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? Very good. இந்த பிஸ்கட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்குமா? Very good. அப்ப நல்லா சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடலன்ட்டு உங்க அம்மா அங்க பிஸ்கட்டே வாங்கல.
ஆ, கரெக்டான பாயிண்ட். நீங்க எல்லாம் சாப்பிடலன்னு உங்க அம்மா என் பிள்ளைங்களே சாப்பிடல, நாங்க எப்படி
சாப்பிடுவோம் அப்படின்ட்டு வாங்கவே இல்லை.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
வாங்கிக்கோங்க. நீங்களும் யாரும் வேணாலும் வாங்கிக்கோங்க.
எல்லாத்துக்குமே வந்து வாங்கிக்கோங்க.
எல்லாரும் உண்டு.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இன்னொன்னு கொடுங்க, வாங்கிக்கோங்க. ரெண்டு ரெண்டு வாங்கிக்கோங்க.
பசங்க கொடுங்க, பசங்க கொடுங்க, பசங்க
வாங்க, தருவாங்க. தள்ளாதீங்கம்மா, தருவாங்க.
தருவாங்க, தருவாங்க, தருவாங்க.
அந்த இந்த
ஆ, தருவாங்க, வாங்கிக்கோமா.
ஏரியாலாம் தெரியாது. கண்டிப்பா.
Thank you. தொடரட்டும் உங்களுடைய பணிகள் எல்லாம், சரியா?
ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
வாங்க வாங்க.
தனித்தனியாக ஒரு ஃபோட்டோ.
இல்லை, மொத்தமாக எடுத்து.
அதான்
கடைசியாக இப்போ நான் சொந்த ஊர், எங்கள் சொந்த ஊர் கரையிருப்புக்கு வந்துட்டேங்க.
அது வேண்டாம், அது அவங்க வாங்கிட்டாங்க. இங்க வா.
ஸோ இங்கேயும் பாதிப்படைந்த மக்கள் இருக்கிறாங்க.
இதுல ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சுல முட்ட அளவுக்கு.
அவங்கள போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ ஆ தண்ணி உள்ள ஏறி இருக்குன்னு.
இந்த முடையை போட்டு அடிக்கிருக்கோம் பாரு, இதனால ஏறிட்டல. ஆ ஆமாம், இது
எங்க எங்க ஊருங்க கரையிருப்பு. எங்க ஊர்ல ஊருக்குள்ள எப்படி பேக் சைடுல எப்படி இருக்கு பாரு.
உனக்கு இது வந்துச்சு இல்லடா பாப்பா, உனக்கு வந்திருக்குமா வாட்ஸ்அப்பில்?
ஆ ஆ வாட்ஸ்அப்ல ஆமா நான் வந்துச்சுங்க வந்துச்சுங்க.
ஆ ஆ
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அப்ப அந்த பொருள் எல்லாம் இதா இருக்கும் ஃபுல்லா.
ஆமாம், இங்கே இங்கே ஒரு வீடு இருந்து இங்கே பொருள் பொருள் நீ எடுக்கலைண்ணா.
ஆ
இந்த இங்கே வா, பொருள் பொருள் நீ எடுக்கல. அது யார் தெரியுமா? தருமார் ஆமாம் இருக்கா அண்ணன் ஐயா தர டீ குடிக்க வருவார்ல, அவர் வீடு.
பார்த்து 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 மெதுவா நடங்க. ஆ
இந்த இவங்க இருக்கானா கொடுத்துட்டு வா. வா தாய். ஏ தங்க, என்ன இங்க இருக்க? தர்மார் மாவா வந்திருக்கா? நான் வந்திருக்காளா?
நல்லா
டிவியில பார்த்தது நேர்ல பார்த்தீங்களா? சும்மா இருக்கா அவன். நம்ம ஊர் ஆளுங்களும் பார்க்கணும், ஏதாவது கொடுக்கணும்.
ஆமா சரி சரி.
ஆமா, நினைக்க கூடாது, நேர்ல எல்லாம் சந்திக்க நினைக்க பாரு.
ஆ
அதைத்தான் நான் நன்றியா நினைக்கிறேன்.
அந்த சைடு ஃபுல்லா நம்ம சிந்து பூந்துறை குறுக்குத்துறைலாம் சாப்பாடு சொல்லி வச்சு எல்லாம் கொடுத்துக்கிட்டே வர்றோம். சாப்பாடு, பிரெட்டு, பால் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே வந்தோம்.
இங்கே சாப்பாடு கொடுத்தாங்கம்மா மச்சான்.
ஆனா உண்மையில நன்றி படணும் இல்லை, இதெல்லாம் பெருமலை எங்களுக்கு.
அப்படியா?
நீ எங்க ஊர்ல நீ எங்களுக்கு பிள்ளையா இருக்க பாரு, அதெல்லாம் உண்மையில பெருமலை.
நன்றிண்ணா நன்றி. ஆ
ஒரு பிஸ்கட் பாக்கெட் நினைக்கல, நீ இவ்வளவு தூரம் வார பாரு எல்லா இடத்துக்கும்.
இல்ல இல்ல அதான் அதான்.
அப்பாட்ட காலைல கேட்டோம்ல.
சரி சரி சரி.
ஆமா,
எல்லாம் எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் இன்னும் வர்றதுக்கு, சரிவா?
அப்படி இல்ல தாயே, இன்னைக்கு இதை செய்வ, நாளைக்கு ஒரு கஷ்டம் இன்னொன்னு செய்வ.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா செய்வேன்.
நம்ம ஊருக்கு நீ
எங்க அப்பாவோட டீயை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
இல்ல அப்படி இல்ல.
பாதிக்கப்பட்டவர்லாம் இந்த இருக்கிறாங்க பாரு.
இப்ப ஊர்ல என்ன சொல்லுவான்?
அதான் பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கணும். ஒவ்வொரு பிள்ளை பிள்ளையில அதான் அதான் பெரிய பாக்கியம்.
இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப நான் உன்னைய வந்து தாய் வரேன்னு சொல்ல,
ஒவ்வொரு தாய் தகப்பனும்
ஆ
தர்மம் நம்ம பிள்ளை வருது, தர்மம் நம்ம மாவா வருதுன்னு தான் சொல்லுவேன்.
அதைத்தான் எதிர்பார்க்காங்க.
ஆ அதான் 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 கரெக்ட்.
எல்லார்ட்டையும் சொன்னாலும் தெரியும், ஒன்னே தெரியாது.
அதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். கண்டிப்பா எதுனாலும் செய்யணும். பாத்தீங்களா?
இந்த கம்பி அடைக்கல.
ம் அவர் எப்படி கூப்பிட்டாரு பாத்தீங்களா? என்னைய தாயின்னு கூப்பிட்டாரு பாத்தீங்களா? இதான் எங்க ஊர் ஸ்லாங், எங்க ஊர் பாசம். அதான் அம்மா, அம்மா இன்னொரு மகா. ஆ இதான் எங்க ஊரு பாசங்க. தாயி தாயின்னு தான் நாங்கெல்லாம் கூப்பிடுவோம், திருநெல்வேலிக்காரங்க. ஆமா எடுங்க, ஓபன் பண்ணியே வைங்க.
ஏ வேற யாரும் கொடுக்கல, தருமரு மாவு தான் கொடுக்கும். வாங்குங்க. அதாவது பிறந்த வீட்டு ஆளுங்க ஊர்ல பட்டினி அடக்காங்கன்ட்டு வாரா கோயில்பட்டில இருந்து
டவுனு குறுக்குத்துறை எல்லாம் போயிட்டு வந்துட்டோம்னா.
எல்லாத்துக்கும் கொடு, எல்லாத்துக்கும் கொடு.
எங்க நிக்கிறேன்னா தாமிரபரணி ஆத்துல தாங்க நிக்கிறோம். இது வரைக்கும் காணாத வரலாறு காணாத அளவுக்கு தண்ணி எவ்வளவு தண்ணி வருது பாருங்க. அந்த கரையோர
கடைசி வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேர்கிட்ட இருந்தாங்க. ஸோ அவங்க
என்ன தூக்கத்துல எழுப்பிட்டேனா? சரி, கரண்ட் பேருக்கு தள்ளிவா இருக்கு.
கருப்பந்துறைங்கிற இடத்துக்கு சாப்பாடு போடுறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா மேம், எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு தந்திருக்கீங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நானும் டிவி சேனல் பொலிட்டிக்கல் இன்டர்வியூ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நேற்று தான் அங்கே கொடுத்துருக்காங்க புதிய தலைமுறையிலையும்.
கதை நிறுவனம் ஃபுல்லாக நம்ம இது பண்ணிட்டு
அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வேலையில தான் இருந்துட்டு இருக்காங்க.
நன்றி நன்றி.
ஓகே, ஆ ரைட் ஓகே.
ஒரே ரைட் ஒரே ரைட் தானே, நேரா சைடு போயிடுங்க.
இந்த சைடு நீங்கள் இப்படியே போயிருங்க.
அதான் போயிட்டு ஒரே
ஆ நீங்கள் வந்த நேரம் ஒரே ரோடு ஜங்ஷன்.
நன்றிங்க.
ஆ ரைட்.
நான் படித்து ஸ்கூலுக்கு போகிறேங்க. ஸ்கூலில் வந்து முகாம் மாதிரி த எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க தங்க வச்சுருக்குறாங்களாம். ஸோ இப்போ நான் அங்கே தான் போகிறேன். அங்கே குழந்தைகள்லாம் பெரியவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. அங்கே நான் படித்த ஸ்கூலையும் காமிக்கிறேன், எல்லாருக்கும் கொடுப்போம்.
இல்லை இருக்கு, வாங்க.
இருக்கா?
நான் ஈவினிங்
அப்ப அந்த பெட்டி இருங்க வைங்க. வாங்கக்கா, வாங்க. நீங்க சொல்லாட்டி எனக்கு தெரிஞ்சிருக்காது. நான் அப்படியே காலையில இருந்து அந்த டவுன் ஏரியா ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன். ஆமா, சாப்பாடு எல்லாம் ஆனா சாப்பிடவே இல்லை. ஆமா.
நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
சாப்பாடு
மத்தியானம் வந்து
மேனேஜ் பண்ணிருக்கீங்க.
இப்போ வந்து
இப்போ நைட்டுக்கு
நைட்டுக்கு நாகராஜ்
ரெண்டு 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 வாங்கிக்கோங்க. ரெண்டு ரெண்டு.
சொல்லுங்க, நான் அரேஞ்ச் பண்றேன்.
மதியானம் காலைல சுட்டி.
இது வந்து நான் வந்து ஆறாம் கிளாஸ் படிச்ச கிளாஸ், சிக்ஸ்த் கிளாஸ், ஆறாம் கிளாஸ் படிச்ச கிளாஸ்ல இத்தனை பேரை நான் பாக்குறேன். உண்மையிலே என் ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் சரியாயிரும் சீக்கிரம், கடவுளை வேண்டிக்கிடுறேன். ஓகேயா? சரி வாங்க.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நாளைக்கு சாப்பாடு இருந்தா அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கக்கா, நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி, Christmas வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, தேங்க்யூக்கா, thank you so much, thank you. நன்றி.
காலை ஆ காலையில் டிஃபன் கொண்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ அதான் நீங்க கன்ஃபார்ம்னா சொன்னா நான் சாப்பாடு ரெடி பண்ண சொல்லுவேன்.
நாளைக்கு காலை நான் நான் நைட்டு சொல்லிடுறேன். ஆ சரி சரிம்மா.
நைட்டே சொல்லிடுங்க, அப்படின்னா சொல்லிடுறேன். ஓகேயா?
ஆ சரி, thank you.
வரேன் வரேன் வரேன். இல்லை, அதனால நீங்க தலைமுறை சாப்பிட மாட்டேங்கிறீங்க. நாங்கெல்லாம் இப்போ ஸ்ட்ராங்கா இருந்ததுனால கல்கோனா சாப்பிடுவோம். அண்ணே அண்ணே அப்படி சொல்லுங்கண்ணே. ஆமா, இந்தா இருக்கிறார்ல அவர்கிட்ட, அவர் கையால நாங்க முட்டாய் வாங்கி சாப்பிட்டுதான் இன்னைக்கு ஹெல்த்தியா இருக்கும்.
கிஷோரு பிஸ்கட் பைட் எவ்வளோ இருக்கும்?
என்னண்ணே எல்லா முட்டாய் வாங்கி வாங்கி சாப்பிட்டுருக்குறோம்.
பிஸ்கட் பைட் ரொம்ப பைட்.